குறைஞ்ச செலவில் less oil less spice வச்சு நல்ல டேஸ்டியான பிரியாணி பண்ணலாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இது 1/4 கிலோ மட்டன், 2 ஸ்பூன் கெட்டி தயிர் போட்டிருக்கேன், ஒரு அரை ஸ்பூன் உப்பு, ஒரு 2 ஸ்பூன் வத்தல், மல்லி, மஞ்சள், கரம் மசாலா எல்லாம் கலந்த சோம்பெல்லாம் கலந்த ஒரு பொடி, இஞ்சி பூண்டு விழுது எல்லாத்தையும் சேர்த்து இப்படி மட்டனை நல்லா அலசிட்டு மேரினேட் பண்ணி வச்சுக்கிறோம். இது வந்து ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் ஊறினா நல்லாயிருக்கும். அதுக்கு மேலே ஊற வேண்டாம். அதை அப்படியேவும் ஒரு குக்கரில் போட்டு ஒரு 2 விசில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சாலே வெந்துடும். மூடி வச்சு விசில் போட்டுற வேண்டியதுதான். இப்போ இதுக்கு கொஞ்சம் ஸ்பைசஸ்லாம் அரைச்சிக்கிருவோம். இப்படி கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி ஸ்பைசஸ் வந்து கொஞ்சோண்டு போட்டு அரைக்கிறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 2.5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் பட்டை, 4 கிராம்பு, ஒரு ஏலக்காய், இஞ்சி பூண்டு, ஜாதிபத்திரி, மராட்டி முக்கு எல்லாம் போட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கிறணும். அதே எண்ணெயில் கொஞ்சம் பழமிளகாயில் நம்ம பிரியாணி செய்கிறப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி கொஞ்சம் அரைச்சி போட்டால் நல்லா இருக்கும். ரொம்ப பட்டை கிராம்பெலாம் இல்லாமல் இப்படி பண்ணி பாருங்கள். வெங்காயத்தை ரொம்ப போட்டு எண்ணெயில் வதக்கிறத விட இப்படி கொஞ்சம் வெங்காயத்தை அரைச்சி போட்டுட்டு கொஞ்சம் வெங்காயத்தை வதக்கினா நல்லாயிருக்கும். இதில் 6 மிளகா போட்டிருக்கேன், 2 பெரிய பல்லாரி வெங்காயம், அதில் இருக்கிற ஒரு 2-3 லேயரை பிச்சு போட்டிருக்கேன், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி 3, எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறோம். இது சால்ட்டு போட்டு வதங்கினா சீக்கிரம் வதங்கிரும். வதக்கினதை நம்ம எடுத்து வச்சுக்கிறலாம். வதக்கி ஓரளவுக்கு இது வதங்கிருச்சு. கொஞ்சம் கண்ணாடி பதம் வந்தாலும் கூட போதும். முதல் அந்த இஞ்சி பூண்டு பட்டை கிராம்பு எல்லாத்தையும் அரைச்சிட்டு இதை இப்படி போட்டு ஒரு கோர்ஸை அரைச்சி எடுத்துட்டு அதுலேயேவும் இந்த தக்காளி கலவையை போட்டு அரைச்சிக்கிற வேண்டியது. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாயை போட்டு அரைச்சிக்கிற வேண்டியது. இப்படி ஒரு பேஸ்ட் மாதிரி எடுத்து வச்சுக்கிறணும். இப்போ திருப்பி ஒரு 1.5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இவ்வளோ தான் எண்ணெய். மொதல் ஒரு 2.5 ஸ்பூன் ஊற்றினேன், இப்போ ஒரு 1.5 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். இதில் கொஞ்சம் பச்சை மிளகா, பிரிஞ்சி இலை, ஒரு அந்த பெரிய பல்லாரியில் 2-3 லேயரை உரித்த பிறகு இருக்கிற உள்ளே இருக்கிற அந்த வெங்காயம், அந்த வெளியே இருக்க வெங்காயத்தை ஹார்டாக இருக்குன்றனால தான் அந்த தோல் பகுதியை நான் அரைச்சிட்டேன். உள்ளே இருக்க பகுதியை அப்படியே போட்டு வதக்கிக்கிறோம் அந்த எண்ணெயில். எண்ணெய் நிறைய இருந்தால் சீக்கிரம் வதங்கிரும். எண்ணெய் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் பொறுமையாக தான் வதக்கணும். ஒரு 5 நிமிஷம் வதக்கணும். ரொம்ப மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சு வதக்கணும். ரொம்ப ஸ்பீடில் வச்சானாலும் எண்ணெய் இல்லாதனால கரிஞ்சு போயிடும். கொஞ்சம் சால்ட்டு போட்டு நான் வதக்கிட்டுருக்கேன்.
இப்போ நம்ம ஸ்பைசஸ்லாம் அப்படியே முழுசாக போட்டோம்னா நிறைய போட வேண்டியது வரும். கொஞ்சோண்டு ஸ்பைசஸில் செய்ய முடியாது. எதுனாலும் ஸ்பைசஸ் முதற்கொண்டு காசு அதிகமாக தான் இருக்குது. அதனால் நம்ம கொஞ்சோண்டு ஸ்பைசஸில் அரைச்சி போட்டோம்னா ஃப்ளேவரும் கிடைக்கும், வேஸ்ட்டும் ஆகாது, யாரும் பொறுக்கி பொறுக்கி வைக்க மாட்டாங்க, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ அந்த வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் வந்துருச்சு. நம்ம அரைச்ச மசாலா கலவையை போட்டுக்கிறோம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் விழுத போட்டுக்கிறோம். இதுக்கு கொஞ்சம் சால்ட்டு போட்டால் கொஞ்சம் நல்லா வதங்கும். இது லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரணும். வதக்கையில் எண்ணெய் போட்டிருக்கோம், இப்போ தாளிக்கையில் எண்ணெய் போட்டிருக்கோம். இந்த எண்ணெய் வதக்க வதக்க கலர் மாதிரி டார்க் கலர் ஆகி அப்படியே பிரிஞ்சு வரும். இப்போ இதில் 2 ஸ்பூன் தயிர் போட்டிருக்கேன். இப்போ கறி வேக வச்சு வச்சுட்டோம். அந்த தண்ணியை வந்து நம்ம அரிசியோடு கலந்துருவோம். மட்டனில் இருக்கிற கொஞ்சம் கிரேவியை கறியை மாத்திரம் எடுத்து இந்த மசாலில் போட்டு இந்த ஸ்பைசஸ் பூரா இதில் ஏறட்டும். மட்டனில் ஏற்கனவே நான் மசால் போட்டு வேக வச்சுருக்கேன், அந்த மேரினேட் பண்ணதில். அதனால் ஏற்கனவே அதில் உப்பு மசால் எல்லாம் இருக்கும். இப்போ இந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, வெங்காயம் வதக்கினது அதில் வேறு வேகுது. இப்போ கொஞ்சம் புதினா போட்டுக்கிடுவோம். புதினா ஃப்ளேவர் கொஞ்சம் லேட்டாக போட்டோம்னாக்கும் கொஞ்சம் மணம் நல்லா வரும். பிரியாணியோட மணம் வந்து நம்ம சமைச்சிட்ருக்கையிலேயும் கொஞ்சம் தள்ளி ரொம்ப தூரத்தில் நம்ம வீட்டுக்கு வரையிலேயே ரொம்ப மணம் வரும். அவ்வளோ இதாக இருக்கும் பிரியாணி. நம்ம வீட்டில் பிரியாணி செய்கிறதுன்றதை ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. இப்படி நல்லா வதக்கிக்கிறணும். இப்படி பாத்திரத்தில் ஒட்டாமல் வருது, எங்கேயுமே எண்ணெய் இல்லை பாருங்கள். ஆனால் லைட்டாக ஓரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் வரும். இப்போ இதுக்கு வந்து ஒரு 15 ரூபா தேங்காயில் ஒரு மூடி அப்படியே பால் எடுத்து வச்சுருக்கிறேன். 2 தடவை பால் எடுக்கலாம், நான் 3 தடவை பால் எடுத்திருக்கேன். பால் எடுத்து எடுத்து அதே சக்கையை போட்டு போட்டு பிழிஞ்சு 3 தடவை அரைச்சி பால் எடுத்திருக்கேன். நான் 400 கிராம் அரிசி போட்டிருக்கேன். அது இந்த காப்படி உலக்கில் கொஞ்சம் தலை தட்டி வருது. அதை நான் 2 மடங்கு தேங்காய் பால் போட்டிருக்கேன். தேங்காய் பால் கொஞ்சம் தண்ணியாக தான் எடுத்திருக்கேன். தேங்காய் பாலில் நம்ம கொஞ்சம் அந்த தேங்காய் எண்ணெயோட இது வரும், அதனால் கொஞ்சோண்டு எண்ணெயில் நம்ம செஞ்சிடலாம். தேங்காய் பாலில் வேகிறனால ரொம்ப டேஸ்ட்டு கிடைக்கும், ரிச்சு டேஸ்ட்டு கிடைக்கும். இதுக்கு தேவையான அரிசிக்கு தேவையான உப்பை கச்சிதமாக போட்டுருங்க. இந்த தேங்காய் பாலில் பிரியாணி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பச்சை தண்ணியில் கொதிக்க வச்சு அரிசியை வேக வைக்கிற பிரியாணியே பிடிக்காது. இது ரொம்ப பிடிக்க தொடங்கிடும். தேங்காய் பால் நல்லது தான், நம்மளுக்கு சத்து தான், ஃப்ளேவரும் நல்லா இருக்கும். பிரியாணி ரைஸ் சாப்பிட சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப லைட்டாக ஒரு ஸ்வீட்னஸ் இருக்கும் அதில். இப்போ அரிசி பாதி வந்து ஒரு 3 நிமிஷத்தில் அரிசியும் அந்த பாலும் தேங்காய் பாலும் ஒன்று சேர தொடங்கிடும். அந்த 3 நிமிஷம் கழித்து நம்ம நல்லா வதக்கி வச்சுருக்கோம்ல, அந்த மட்டனை தூக்கி இதில் போட்டு கிண்டணும். நல்லா போட்டு கிண்டி அப்படியேவும் இதை மூடி வச்சிடணும். கொஞ்சோண்டு மல்லிச்செடியை கடைசியில் போடுவோம். போட்டு ஒரு கிண்டி கிண்டி விட்டுக்குருவோம். அப்புறம் இன்னும் கொஞ்சம் மல்லிச்செடியை வச்சு கடைசியில் கொஞ்சம் போட்டுக்கிருவோம். மூடி வச்சுக்கிருவோம். மூடி வச்சுக்கிட்டு ஒரு விசில் போட்டு ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் சின்ன பர்னரில் சிம்மில் போட்டுருங்க, போதும். அதுக்கப்புறம் விசில் சத்தம் போனதுக்கப்புறம் மெதுவாக ரிலீஸ் பண்ணி எடுங்க. எடுத்துட்டிங்கன்னா கீழே அடி பிடிக்காது. தேங்காய் பால் போட்டதுனால விசில்லாம் வைக்க வேண்டியதில்லை. ஒரு விசில், 2 விசில், 5 நிமிஷம், ஃபுல் ஃப்ளேமு அப்படிலாம் இல்லை. சிம்மில் வச்சா போதும். 3 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷம் சிம்மில் வச்சா போதும். கறி வெந்திருக்கு, தேங்காய் பால் அப்சர்வ் பண்ணால் போதும். அரிசி நல்லா வெந்துடும். அரிசியை வந்து நம்ம சொல்ல மறந்துட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கிறணும். இதுபோல் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். குடும்பத்தில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க.